வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு புது 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு, 2 பெட்ரூம் ஃப்ளாட்டு ரெண்டு இருக்குது. மொத்தமாக இந்த ப்ராஜெக்டில் 6 ஃப்ளாட்ஸ் கட்டியிருக்காங்க. அதில் 3 வந்து லேண்ட் ஓனர் ரீட்டைன் பண்ணிக்கிறாரு, 3 தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது பில்டருடைய ஷேரு. இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடுலேருந்து நீங்கள் வந்து சின்மயா நகர் போகிற ரோடு இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டில் அப்படியே வந்தீங்கன்னா அந்த சின்மயா நகருக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த ரைட்டில் கெனால் ஒன்று வரும். கெனாலை ஒட்டி ஒரு ரைட்டு கட் பண்ணும். அதுக்கு பேர் வானகம் ரோடு. அந்த ரோட்டில் நேராக வரலாம். இந்த ரோடு எங்கே வருதுன்னா அப்படியே நேராக வந்தீங்கன்னா பெங்களூர் ஹைவேக்கும் கனெக்ட் ஆகிடும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த பக்கமும் சின்மயா நகர்கிட்டேயும் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ரெண்டு பக்கமும் இதுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. ஆல்ரெடி பஸ்ஸு போகிற ரோடு தான் அது. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்டு ஏரியா தான், எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ள ஏரியா தான். இந்த ப்ராஜெக்ட்டும் அப்ரூவ்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது கார் பார்க்கிங் ஏரியா. இதில் வந்து 6 ஃப்ளாட்ஸ் கட்டியிருக்கு. ஒரு ஃப்ளோரில் 2, நார்த் அண்ட் சவுத் ஃபேஸிங் மாதிரி வரும். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து ஒரு 3 பெட்ரூம், ஒரு 2 பெட்ரூம் ரெண்டு அவைலபிளாக இருக்குது. 3 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 1016 ஸ்கொயர் ஃபீட்டில் காம்பேக்டாக ஒரு 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் ப்ராஜெக்ட் ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை. ஜான்சன் லிஃப்ட் தான் ஆர்டர் பண்ணியிருக்கு. அவங்க எப்பவுமே கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் டைம் எடுத்திருக்காங்க. சம்ப் இருக்குது, மெட்ரோ வாட்டர் இருக்குது. அதே மாதிரி போர் வாட்டரும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல கன்ஸ்ட்ரக்ஷனும் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக பண்ணியிருப்பாங்க. காமன் ஏரியாலாம் கிரானைட்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்லாம் எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணியிருக்கு. சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணியிருக்கு மெயின் டோர்ஸுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டினுடைய main door teak wood, other டோர்ஸ்லாம் WPC doors வரும், ரூம் டோர்ஸ்லாம். அதே மாதிரி விண்டோஸு உங்களுக்கு வந்து UPVC Windows போட்டிருக்கு வித் சேஃப்டி கிரில்லு. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லென்த் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சனு. கிச்சனும் ஸ்பீஷிஸாக இருக்கும். மேலேயும் லாஃப்ட் கொடுத்துருக்கு. மேடையிலையும் உங்களுக்கு granite top with SS sink. இந்த ஃப்ளாட்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா 1016 ஸ்கொயர் ஃபீட்டு. UDS வந்து 457 ஸ்கொயர் ஃபீட் வரும். ரெடி டு ஆக்கியபை கண்டிஷனுங்க. பில்டிங்கில் EB வாங்கியாச்சு, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் எடுத்தாச்சு, கன்சீல்டு வாட்டர் டேங்க்கு. இப்போ நீங்கள் டாய்லெட்டை பார்க்குறீங்க, இது common toilet. Concealed water tank with wash basin எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு 3 பெட்ரூமு 2 டாய்லெட்ஸு, 1016 ஸ்கொயர் ஃபீட்டு. இது ஒரு நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட்டுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,500 கோட் பண்ணுறாரு. மினிமமாக நெகோஷியேட் பண்ணுவார். ஆல்ரெடி லேண்ட் ஓனர்ஸ் பில்டிங்கில் ஆக்கியபை பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே மீட்டர்ஸ், EB metres எல்லாம் வாங்கியாச்சு. ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ரோட்ல இருந்தும் ஃப்ளோர் ஹைட் நல்லா இருக்கும். ப்ராப்பர்ட்டி ஒரு 5 அடி ஹைட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி ஃபுல் ஸ்டில்ட்டு கொடுத்துருக்கு. ஸ்டில்ட்டு ப்ளஸ் ட்ரீ ஸ்ட்ரக்சர் இது. உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் ரெண்டு ரெண்டு ஃப்ளாட் வரும். நார்த் அண்ட் சவுத் ஃபேஸிங்கில் வரும். சவுத் ஃபேஸிங்கில் வருது 2 பெட்ரூம் ஃப்ளாட்டு. அது வந்து 911 ஸ்கொயர் ஃபீட்டு. அதுக்கு UDS வந்து 411 வருங்க.
அதுக்கும் 2 டாய்லெட்ஸ் வருங்க. ஒரு காமன் ஒரு அட்டாச் வரும். 3 பெட்ரூம்லேயும் 2 டாய்லெட் தான் வரும். ஒரு காமன் ஒரு அட்டாச்சு வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,500 சொன்னேன். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய லேண்ட்மார்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல டெவலப்டு ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். 3 ஃப்ளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெடி டு ஆக்கியபை கண்டிஷனில். லோன்லாம் எலிஜிபிள். ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஜேவி ப்ரொப்போசல் எது இருந்தாலும் கொடுங்க. சிட்டிக்குள்ளே, சென்னை சிட்டிக்குள்ளே நல்ல பில்டரை ஏற்பாடு பண்ணி நல்ல முறையில் முடித்து கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இதில் பதிவில் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.